அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 17வது இறை வார்த்தையின் முதல் வரி. ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் வாழ்வு என்று புனித பவுல் சொல்லும் போது அவர் நிலை வாழ்வை கருத்தில் கொண்டுதான் இங்கு புனித பவுல் வாழ்வு என்று சொல்லுகிறார். அதே போல் நம்பிக்கையால் என்று சொல்லும் போது இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையால் என்ற கருத்தில் தான் புனித பவுல் இங்கு நம்பிக்கையால் என்ற வார்த்தையை எழுதுகிறார். எனவே நேர்மையாளர்கள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையால் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள். ஆனால் நேர்மையற்ற மனிதர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாததால் அவர்கள் நிலை வாழ்வை இழந்து நிற்பர் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். அபக்கூக் இறை வாக்கினரின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையும் இதே கருத்தை அழகாக வலியுறுத்தி சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, திரு விவிலியத்தில் அநேக நேர்மையாளர்களை நாம் பார்க்கிறோம். அதே போல் அநேக நேர்மையற்ற மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். நேர்மையாளர்கள் என்றால் யார்? நேர்மையற்ற மனிதர்கள் என்றால் யார்? கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிற அத்துணை மனிதர்களும் நேர்மையாளர்கள். மாறாக கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானோடு சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிற அத்துணை மக்களும் நேர்மையற்ற மனிதர்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நேர்மையாளர்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வதால் அவர்கள் இயேசுவை மெசியா என்று நம்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் இயேசுவை மெசியா என்று நம்புகிற அத்துணை மக்களும் கடவுளின் பிள்ளைகள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே நேர்மையாளர்கள் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ்வதால் அவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறார்கள். மாறாக நேர்மையற்ற மனிதர்கள் இந்த உலகில் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்வதால் அவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் நிலை வாழ்வை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரு விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், சிமியோன் தீர்க்கதரிசி நேர்மையான மனிதர் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. சிமியோன் தீர்க்கதரிசி குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி, கடவுளே, உம் அடியானை இப்போது அமைதியாக போகவிடும், ஏனெனில் உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன என்று சிமியோன் தீர்க்கதரிசி சொல்வதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 30ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கு சிமியோன் தீர்க்கதரிசி இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்கிறார், இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்கிறார். எனவே அவர் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறார். மாறாக மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் இயேசுவை மெசியா என்று நம்பவில்லை. காரணம் என்ன? அவர்கள் கடவுளின் கட்டளைகளாகிய நீதி இரக்கத்தை கடைபிடிக்காமல் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்கவில்லை என்று மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர்கள் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்கவில்லை என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் அவர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்ந்ததால் தான் அவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. எனவேதான் அவர்கள் நிலை வாழ்வை இழந்து நிற்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற அழகான ஆவிக்குரிய சிந்தனைகள், கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிற அத்தனை மக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வர். மாறாக சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிற அத்தனை மக்களும் நிலை வாழ்வை இழந்து அவர்கள் நித்திய அழிவை சந்திப்பார்கள் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவே மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற நாம் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இயேசுவே மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற நாங்கள் இறுதி மூச்சு உள்ளவரையிலும் உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதி இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா பிதாவே, இந்த நாளில் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.